வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த பகல்காமில் நடந்த இந்த கொடூர தாக்குதல் குறித்து இந்தியா முழுவதுமே அதிர்ச்சியை, வேதனையை வெளிப்படுத்தி வருகிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டியது, இந்த செய்தி என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, இந்த செய்தி ஏற்படுத்திய தாக்கம் இப்படி ஒரு கொடூரம் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதற்கான விஷயத்தை நோக்கி நகர்கிறதா, அல்லது வெறுமனே ஒரு வெறுப்பு அரசியல் வழக்கம் போல பாகிஸ்தான் செஞ்சிருச்சு, இந்த அமைப்பு செஞ்சிருச்சு, அந்த முஸ்லீம் அமைப்பு செஞ்சிருச்சு, கொன்னவெல்லாம் முஸ்லீமு, முஸ்லீம்களை தவிர இந்துக்களை மட்டும் கொன்னாங்க அப்படிங்கிற இந்த செய்தி மட்டும் ப்ரொஜெக்ட் ஆகுதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செத்து போயிருக்கிறது நம்ம இந்தியர்கள், தமிழர்கள் உட்பட இந்தியர்கள் செத்து போயிருக்கான், இந்த நாட்டுக்காரன் செத்து போயிருக்கான், இந்த மண்ணை சேர்ந்தவன் செத்து போயிருக்கான், என் நாட்டுக்கு நான் போறேன்னு நம்பி அங்க காஷ்மீருக்கு போனவன் செத்து போயிருக்கான். இதுல இருந்து நம்ம அரசியல் கேள்விகளை கேட்கணும். என் நாடு நம்பி தானே போனோம், இப்ப அவனுடைய உயிர் என்னாச்சு? நாம ஒன்றும் வேற எங்கேயோ போலையே, என் நாட்டுக்கு போயிருக்கிறான், என் மண்ணை சேர்ந்தவன், என் ஊரை சேர்ந்தவன், என் நாட்டுல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போயிருக்கா, செத்துருக்கான். இதுக்கு யார் காரணம்? ராணுவ வீரர்கள் எங்கே? ஏன் உடனடியா அவங்க அந்த இடத்துக்கு வர முடியல? இதுதான் கேட்கிற கேள்வி. இதற்கான பதிலை அரசு, உள்துறை அமைச்சகம், பிரதமர், ஆளும் கட்சி எல்லாரும் தந்தே ஆகணும். இதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. ராகுல் காந்தி ரொம்ப பக்குவமா இந்த இடத்தில் நாம் அரசுக்கு துணை நிற்போம் இருக்கார். ரொம்ப ஒரு நியாயமான, பக்குவமான, முதிர்ச்சியான அரசியல். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த இடத்தில் ஒன்றிய அரசுக்கு நம்ம துணை நிற்கணும், தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை எதுக்கு துணை நிற்கணும் இருக்கார். இதுவும் ரொம்ப முதிர்ச்சியான அரசியல். ஆனால் அதை தாண்டி நாம் கேட்க வேண்டிய சில கேள்விகள் இருக்கிறது. ஏன் அங்க ராணுவ வீரர்கள் இல்லை? Kashmir முன்னூத்தி எழுபதுக்கு பிறகு இங்க தீவிரவாதம் ஒழிஞ்சதுன்னு சொன்னது என்னாச்சு? ராணுவ வீரர்கள் அங்க ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கு பல்வேறு கேள்விகள், பல்வேறு விஷயங்கள் இப்ப தொடர்ச்சியா ஆர்டிக்கல், கட்டுரைகள், ஆங்கில விவாதங்கள், பத்திரிகைகள்ல வருது. அங்க பள்ளத்தாக்குல இருந்து தப்பிச்சு ஓடி வர்றவங்க மூணு நாலு கிலோமீட்டர் காட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து ஆர்மி மேனை பாக்குறோம்னு தப்பிச்சு வந்த ஒரு லேடி சொல்றாங்க. அப்ப ஆர்மி மேன் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை நீங்க குறைச்சிருக்கீங்கன்னு முன்னாள் ராணுவ தளபதி ஒருவர் சொன்னதுங்கிறது உண்மை. அதுக்கு இவங்கள்ட்ட பதில் இல்லை. எதுக்கு ராணுவ வீரர்களை குறைச்சிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கரெக்டா பாகிஸ்தான் எல்லையில பகல்காம்ல பாகிஸ்தான்காரன் வரக்கூடிய இடத்துல பார்த்து ராணுவ வீரர்கள் எண்ணிக்கையை குறைச்சதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா, அலட்சியம் இருக்கா? அலட்சியமா இருந்தாலும் தப்பு தான், உயிர் போயிருச்சு. அரசியல் இருந்தா ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், என்ன நடக்குது அங்க? அப்ப ராணுவ வீரர்கள் வர திட்டமிட்டு குறைக்கப்படுகிறார்களா? இந்த மாதிரியான கேள்விகள் இயல்பாக வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்ததுல இருந்தே இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, எப்படி இவங்க உள்ளுக்குள்ள வந்தாங்க, யாரு விட்டா, ஏற்கனவே pulvama ல நடந்த போதும் இப்படி ராணுவ வீரர்களை கொலை செய்வதற்கு உள்ள விட்டது யாருங்கிற கேள்வி. வீரேந்திர சிங்னு ஒருத்தர் ஒருத்தர் பேர் அடிபட்டுச்சு, அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாருன்னு தெரியல. இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு. எப்படி பார்டருக்குள்ள வெடிகுண்டு மருந்தோட வந்தாங்கிற கேள்வி. இங்க இப்ப ஆர்மி ட்ரெஸ் போட்டுக்கிட்டே தீவிரவாதி உள்ள வந்திருக்கிறான். அப்ப உள்ள விட்டது யாரு, உள்ள விட்டது யாருங்கிற கேள்வி இருக்கு. அதுக்கு பதில் வரல. அலட்சியமா, அரசியலா, தெரிஞ்சு நடக்குதா, தெரியாம நடக்குதுன்னா அப்ப அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருப்போமா, அவ்வளவு பலவீனமா இருக்குமாங்கிற கேள்விகள்லாம் வருது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம பாகிஸ்தான் மீது பதிலடி, சர்ஜிக்கல் தாக்கல், போர், தேசபக்தி இந்த வார்த்தைகளை போட்டே நிரப்புகிறார்களே ஒழிய இது எப்படி நடந்துச்சுங்கிற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை அவர்கள் விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? முஸ்லீமை மட்டும் விட்டுட்டு இந்துக்களை கொன்னுட்டான், பேண்ட் அவுத்து பார்த்துட்டு சுண்ணத்து பண்ணியிருக்கானான்னு பார்த்துட்டு ஆ நீ போலாம் சலோ சலோ அப்படின்ட்டு சுண்ணத்து பண்ணலையா நீ இந்து இந்தா சொல்றேன் பார் அப்படின்னு. அப்ப இது இந்தியாவின் மீதான தாக்குதல் இல்ல, இந்துக்களின் மீதான தாக்குதல்ங்கிற ஒரு தோற்றத்தை அவங்க தர பாக்குறாங்க. கொன்னவன் கொல்லா முஸ்லீம், கொல்லப்பட்டவன் எல்லாம் இந்துன்னு ஒரு சித்தத்தை தராங்க. அது உடனே உடஞ்சிருச்சு. ரெண்டு பேர் அதுல முஸ்லீம் இருக்கான்னு ஒரு பட்டியல வெளியே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தேடி பார்த்தா அதுல கூட கூட இருக்கலாம். அதற்கு பிறகு முஸ்லீம்கள்லாம் கொடூரமானவர்களும் சித்தரித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அந்த தாக்குதலில் இருந்து தப்பித்து வந்த பெண்கள் கொடுத்த சில வாக்குமூலம் ஹிந்தி மீடியால, முஸ்லிம்கள் தான் எங்கள் உயிரை கொடுத்து எங்களை காப்பாற்றினார்கள், நாங்கள் தப்பித்து அந்த பள்ளத்தாக்கில் இருந்து இறங்கி ஓடி மூணு கிலோமீட்டர் வரும்போது அந்த இடத்துல ராணுவ வீரர்களுக்கு கூட கொஞ்சம் லேட்டா பார்த்தோம், முஸ்லீம் இளைஞர்கள் எங்களை வந்து காப்பாத்தினார்கள்னு ஒரு லேடி ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் வட இந்திய ஊடகத்துல சொல்றது ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. எங்கள் உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றுவோம்னு சொன்னது அங்க உள்ள உள்ளூர் வாசி ஒரு முஸ்லீம். அந்த முஸ்லீம் தான் காப்பாத்தி இருக்கிறார். அந்த முஸ்லீம் பேர் கூட வந்திருக்கு, யார் யார் காப்பாத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் கூட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் தான் எங்களை காப்பாத்துனாங்க அப்படின்னு. அப்புறம் இதுல வந்து இன்னொரு மெல்ட்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நிறைய முஸ்லீம் இளைஞர்கள் லோக்கல் இது அதை பாதிக்கப்பட்டவங்களும் பயந்தவங்கள தோளில் ஏற்றி கொண்டு போயிருக்கிறாங்க. லோக்கல் kashmir, அந்த லோக்கல் காஷ்மீரி வந்து தூக்கிட்டு போனா நம்மளை சுமந்துக்கிட்டு இருக்கிறவன் இவன் யாரு, இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா அஞ்சு வேளை தொழுகிறவனா அப்படின்லாம் அவன் பார்க்கல. தீவிரவாதிகள் தாக்குறான், என் நாட்டை சேர்ந்தவன், என் நாட்டை சேர்ந்தவன், என் காஷ்மீருக்குள்ள வந்திருக்கான் தீவிரவாதி, இவன் இந்தியன் அவன் இந்து, எதுவா இருந்தாலும் அவனை தோல்ல தூக்கிட்டு போய் உயிரோட காப்பாத்துவேன். அந்த வீடியோ வெளியே வந்திருக்கு. இதையெல்லாம் ஊடகங்கள் சொல்வதே இல்லை. ஊடகங்கள் வந்தவன் இந்துக்களை கொலை செஞ்சான், முஸ்லீம்களை பேண்ட்டை ஊத்து பார்த்துட்டு சுண்ணத்து இருக்குன்னொடனே சல்யூட் அடிச்சுட்டு சலாம் பாய் நீங்களாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டான்னு உடனேக்குடனே இது இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல், modi க்கு எதிரான தாக்குதல், இது வந்து modi கிட்ட போய் சொல்லு அப்படி இந்த செய்திகளை மட்டுமே இவங்க பதிவு செய்யறாங்க. ஆனா உண்மையில் இது இந்து முஸ்லீம் பிரச்சனை கிடையாது. ஒரு நாடு நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பை அச்சுறுத்தல் நடத்தி இருக்கு. அப்ப நம்ம பாதுகாப்பு பலவீனமா இருக்கும். எப்படி அவன் இவ்வளவு தூரம் வரான், அவ்வளவு பெரிய இந்தியா நாட்டுல ஒரு சுண்டக்கா நாடான பாகிஸ்தான் வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்பதற்குள்ளதான் முஸ்லிம்கள் வந்து பாதுகாப்பா இருக்காங்க, இந்துக்களை மட்டும் தாக்குறாங்கன்னு. ஆனால் இந்துக்களை காப்பாற்றியது அனைவரும் முஸ்லீம், இதை பதிவு செய்தது இந்துக்கள். அந்த தாக்குதல் தப்பிச்சு வந்த அந்த அப்பாவி இந்து, அந்த லேடி வந்து bjp கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, சராசரியா பெருமாளையும் கிருஷ்ணனையும் வணங்கக்கூடிய சராசரி ஒரு நார்த் இந்தியன் இந்து லேடி. அவங்க சொல்றாங்க முஸ்லிம்ஸ் காப்பாத்துனாங்க, முஸ்லிம்ஸ் காப்பாத்துனாங்க. அதாவது அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மரணத்தை பக்கத்துல பார்த்துட்டு லேடி, அவங்களுக்கு மதம் ஜாதி எல்லாம் கிடையாது. என் என் உயிரை காப்பாத்திருக்கேன், என் பிள்ளையோட உயிரை காப்பாத்திருக்கேன், எந்த இந்துவை என்னை காப்பாத்தல, எந்த ஆர் எஸ் எஸ் காரை காப்பாத்தல, ஏன் ராணுவ வீரர்களை விட வேகமாக வந்து எங்களை முஸ்லீம் இளைஞர்கள் லோக்கல் kashmir பீப்புள் காப்பாத்திருக்கான், தோல்ல சுமந்துட்டு போய் காப்பாத்திருக்கான். அந்த அம்மா பொண்ணு பொய் சொல்லாது.
அந்த அம்மா பொய் சொல்லாதுங்க. அந்த அம்மா ஒரு முஸ்லீமை பாதுகாக்கணுங்கிற அரசியல் கிடையாது. அது ஒன்றும் ஆன்டி bjp லேடியோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ கிடையாது. இந்துத்துவாவை ஒழிப்போம் அப்படிலாம் கிடையாது. கண்ணுக்கு நேரத்தான் உயிரை காப்பாத்துனது ஒரு முஸ்லீம் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமேட்டு இன்னொரு ஒரு கார்டு நான் பார்த்தேன். என் என் பையனையும் என்னையும் காப்பாத்துனது மூன்று இஸ்லாமிய இளைஞர்கள் ஓடி ஓடி வந்தாங்களா எங்களை காப்பாத்துறதுக்கு. அவர்கள் சொல்லியிருந்த வாசகம் பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு கத்திட்டு வந்தாங்க. எந்த அல்லாஹு அக்பர், எந்த பிஸ்மில்லாவை தீவிரவாதத்தின் முழக்கமாக இப்படியெல்லாம் பேசி தாடி வச்சுக்கிட்டு பிஸ்மில்லா அப்துல்லா ரஹ்மான் அல்லாஹு அக்பர் இப்படி சொன்னாலே அவங்க தீவிரவாதிகள்னு இந்த தமிழ் சினிமால கமலஹாசன் உட்பட பலர் காமிச்சு இந்த பல படங்கள்ல அப்படி காண்பித்தீங்களே. நெஜ சினிமாவில் பிஸ்மில்லான்னு சொல்றவன் அல்லாஹு அக்பர்னு சொல்றவன் இந்துவ தலையை வெட்டல, இந்துவ கொலை செய்யல, மதமாத்த சொல்லல, பர்தா போட்டிருக்கியான்னு கேட்கல. அவன் வந்தோடனே அம்மா வண்ணமாச்சு உன் பையனை எங்கம்மான்னு சொல்லி வேக வேகமா அந்த உள்ளூர் kashmir இளைஞர்கள், மூன்று இஸ்லாமிய இளைஞர்கள் அந்த அம்மா பதிவு செஞ்சிருக்காங்க. மரணத்தை அருகில் பார்த்தவர்கள், கணவனை இழந்தவர்கள், நேரடி துப்பாக்கி சூட்டை அனுபவிச்சவங்க சொல்றாங்க எங்களை முஸ்லீம் தான் காப்பாத்துனாங்க. ஆனா நீங்க ஊடகங்களை உடனே என்ன பரப்புறீங்க, முஸ்லீம் கொன்னுட்டான், யார இந்துவை கொன்னுட்டான், முஸ்லீம் இந்துவை கொன்னுட்டான்னு ஒரு மத வெறுப்பை இங்க பறிக்கிறீங்க. பிரச்சனை பாகிஸ்தான் வெர்சஸ் இந்தியாவா இல்ல இந்து வெர்சஸ் முஸ்லீமா? ஏன் இதை இப்படி திசை ஓ சொல்றாங்களே இத்தனை பேர். இதை விட ஒரு உச்சகட்டமான ஒரு உருக்கமான விஷயம் சொல்லவா? சையத் அதில் உசன் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய போட்டோ மட்டும் தான் கிடைச்சிருக்கு. அவர் யாரு தெரியுமா? kashmir ல இந்த டூரிஸ்டுகளை அந்த குதிரையில உட்காந்து கூட்டி போற குதிரை சவாரி செய்கிற அன்றாடம் காட்சி, ஒரு கூலி. அந்த கூலி வேலை பார்த்து தான் அவங்க அம்மாவுக்கு அவர் சோறு போட்டுட்டு இருக்காரு. பெரிய அல்ல சம்பளம்லாம் கிடையாது, சும்மா வச்சுக்கிட்டு அங்க வர்றவங்களுக்கு நான் அந்த இடத்த காமிக்கிறேன் இந்த இடத்த காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அன்றாட காட்சி ஒரு கூலி வேலை பார்ப்பவர். அவர் வந்து அந்த இடத்தில் வந்து ஒரு அந்த இஸ்லாமியர், இவங்க மொழியில நம்ம வர மனிதராகவும் காஷ்மீரியாவும் பார்க்குறோம். அவங்க எப்படி பார்ப்பாங்க, முஸ்லாமா முஸ்லீம்ங்கிறாங்கல்ல, அதான் அந்த தீவிரவாதி இந்த முஸ்லீமை பார்த்தா அவர் தப்பிக்க விட்டுருப்பானா, போப்பா நீ நம்ம ஆளு அப்படின்னு. இந்த முஸ்லீம் தான் இந்துக்கள் மூணு பேரை கொல்ல போனப்ப அந்த தீவிரவாதி துப்பாக்கியை தடுத்து நிறுத்து போராடி தனது உயிரை கொடுத்து அந்த இந்துக்களை காப்பாத்திட்டான். ஆனா அவன் இந்துன்னு பார்க்கல, மனுஷன்னு பார்த்துருக்கான். எங்க மாநிலம் எங்க ஊரு kashmir க்கு பொழைக்க வந்தவன், இது டூரிஸ்ட் பார்க்க வந்தவன், அவனும் இந்தியன் நானும் இந்தியன், நீ யாரா பாகிஸ்தானி, நீ தீவிரவாதி, நீ எதுக்குடா துப்பாக்கி வச்சு எங்க இந்துவை கொல்ற, எங்க இந்தியனை கொல்ற, எங்க சகோதரன்டா அப்படின்னு இருக்கான். அந்த குதிரை சவாரி வைக்கிறவன் என்ன மிகப்பெரிய அரசியல் உணர்வு பெற்றவரா? எதுவும் கட்சியில இருந்துகிட்டு இந்துத்துவா எதிர்ப்பா இல்ல இந்துத்துவா ஆதரவா? தேச சராசரியா அந்த குதிரை சவாரி ஓடினாதான் சார் அவன் இந்த நாட்டினுடைய வளங்களை அனுபவிக்கிற அதானியோ அம்பானியோ இல்ல. பேங்க் பேலன்ஸ் அவனுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கிடையாது. குதிரை ஓட்டி அன்றாட வர்றதை அன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வயசான அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இப்ப அவன் செத்து போயிட்டான், அந்த அம்மாவுக்கு என்ன சாப்பாடு கூட தெரியாது. அந்த நிலையிலும் சக இந்துவை, சக இந்தியரை இந்தியன் என்ற உணர்வுடன், காஷ்மீரி என்ற உணர்வுடன் அவன் காப்பாத்திருக்கான். இதையெல்லாவா ஊடகங்கள் கொண்டாடி இருக்கணும்? அந்த கஞ்சிக்கு வழி இல்லாத அரை அரை கஞ்சி சாப்பிடுற அன்றாட காட்சியான அந்த குதிரை சவாரி செய்யற முஸ்லீம் நான் அழுத்தி சொல்றேன், நான் அவனை முஸ்லீமா பார்க்கல, இந்தியனாவும் காஷ்மீரியாவும் மனிதனாவும் பார்க்கிறேன். ஆனா நீங்க என்னவா பாக்குறீங்க? கொன்னவன் முஸ்லீமு, கொல்லப்பட்டவன் இந்து, இப்படியா பரப்புறது? நம்ம நாட்டு எல்லை பரப்புல வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினா அவங்க எல்லாம் முஸ்லீமு, இந்துக்களை மட்டும் கொண்டிருக்கிறாங்க, பேண்ட்டை ஊத்து பார்த்துட்டு முஸ்லீம்களை போக சொல்லிட்டாங்க. இந்த செய்தியை நீங்க பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் சார் இத்தனை முஸ்லீம் இத்தனை இந்துக்களை காப்பாத்தி இருக்கிறான்னு அந்த பொட்டு வச்சுக்கிட்டு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒவ்வொரு இந்து பெண்களும் பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு காப்பாத்துனாங்க, அல்லாஹூ அக்பர்னு சொன்னவங்க காப்பாத்துனாங்க, முஸ்லீம்கள் உயிரை கொடுத்து காப்பாத்துனாங்க, எங்களை முதுகுல தோல்ல ஏறி சுமந்துக்கிட்டு எங்களை காப்பாத்துனாங்கன்னு ஒவ்வொரு இந்துவும் தப்பித்து வந்த இந்து பெண் வாக்குமூலம் கொடுக்குதே, அல்லாஹ்வுக்கு நன்றி பிஸ்மில்லான்னு சொன்னவங்க தான் காப்பாத்துனாங்கன்னு. அந்த பெண்கள் குரான் கிடையாது, முஸ்லீம் கிடையாது, பகுத்தறிவாதிகள் கிடையாது, பெரியாரிஸ்ட் கிடையாது, மார்க்சிஸ்ட் கிடையாது. முழுக்க முழுக்க இந்து மத சடங்கு நம்பிக்கை உண்ட சராசரி இந்து குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் நீங்க சொல்லக்கூடிய முஸ்லீம் தீவிரவாதிகள் தாக்குதலில் இருந்து தப்பித்து வந்து மரணத்தை அருகில் பார்த்தவங்க சொல்றாங்க முஸ்லீம் தான் எங்களை காப்பாத்துனாங்கன்னு. ஆனா ஊடகங்கள் அங்க பேண்ட்டை திறந்து பார்த்துட்டு வெளியே விட்டுட்டான், வெளி இதை மட்டும் ஹைலைட் பண்றாங்க. அப்ப இவங்க என்ன இதுல பதிவு செய்ய விரும்புறாங்க? தீவிரவாதின்னு இருப்பான், ஆனா முஸ்லீமை கொல்ல மாட்டான், இந்துவை கொல்லுவான். ஆனா அவன் modi க்கு எதிரானவன், புரியுதுங்களா? இந்த தாக்குதல் வந்து பாஜகவுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் நடந்ததே ஒழிய இந்தியாவுக்கு எதிராக நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கொண்டு வராங்க. இங்க நம்ம கறிக்கடையை வச்சுக்கிட்டு இருக்க பாய் எல்லாரையும் ஒரு பதட்டத்துல உண்டு பண்ணணும், முஸ்லீம்கள் கொன்னுட்டாங்களான்னு. ஆனா இத்தனை முஸ்லீம் பாதுகாத்தாங்கிற செய்தியை ஏன் நீங்க சொல்லல சார்? தீவிரவாதி தாக்குறப்ப அந்த குதிரை மேய்க்கிற பையனுக்கு என்ன சார் அக்கறை? அவன் பாட்டுக்கு குதிரை தப்பிச்சு ஓடி இருக்கலாமே. அவனுக்கு kashmir ல சந்து பொந்து காடு ம மலை பள்ளத்தாக்குலாம் நல்லா தெரியுமே, எப்பாடி ஏதோ வந்துட்டான் எப்பான்னு ஆட்களை இறக்கி விட்டு, அதுவும் இந்து மதத்தை சேர்ந்தவங்களை எதுக்கு அவன் காப்பாற்றணும்? நீங்க தான் முஸ்லீம்னா மத வெறியர், அவன் மத வெறியனா இருந்தா காப்பாற்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தான் வயசான அம்மாவை நோக்கி குதிரையை வச்சுட்டு அம்மா அங்கிட்டு சண்டை நடக்குதுமா அப்படின்ட்டு போயிருக்கலாமே. உயிரை கொடுத்து துப்பாக்கியை எடுத்து நின்று செத்து போனாலும் போவேன், இந்த இந்த பயணிகள் எங்க ஊருக்கு வந்தவங்களை நான் காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்கான் பாருங்க. அவன் முஸ்லீம் சார், சயீத் அலி ஹுசேன்கிற ஒரு முஸ்லீம். ஏன் அந்த பேரை அழுத்தி சொல்ல மாட்டேங்கிறீங்க? சயீத் அலி முஸ்லீம்ங்கிற ஒருத்தன் உயிரை விட்டுருக்கான், பயணிகளை காப்பாற்ற பள்ளத்தாக்குல தப்பிச்சு ஓட முடியாதுன்னு தோல்ல சுமந்துட்டு ஓடி இருக்கான் ஒரு முஸ்லீம். ஏன் அவன் பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஒரு லேடி சொல்லுது, இந்து பொட்டு வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டேங்க, முஸ்லீம்ஸ் தான் எங்களை காப்பாத்துறாங்க, முஸ்லீம்ஸ் தான் காப்பாத்துறாங்க. ஏன் அதை நீங்க ஹைலைட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரி நேரத்துல அதைத்தானே ஹைலைட் பண்ணணும். தீவிரவாதி தாக்கி இருக்கிறான், ஆனா இங்க மத ஒற்றுமை இருக்கு, மத வெறுப்பு இல்லை. இங்க முஸ்லீம் இந்துக்கள் ஒற்றுமையா இருந்து தீவிரவாதிகளை எதிராக நிக்கிறாங்க. தீவிரவாதிகளிலிருந்து காப்பாத்துறதுல இந்துக்களுக்காக முஸ்லீம்கள் உயிரை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க பதிவு செய்யணும். இதுதானே அடுத்த தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை வளர்க்கும். அது மட்டும் இல்ல சார், ஏன் சார் ராணுவ வீரர்களை குறைச்சிங்க? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ராணுவ வீரர்களை நீங்க கொரோனா காலத்துல இருந்து குறைச்சிங்கன்னு ஒரு ராணுவ தளபதி சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏன் சார் பதில்? இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம்லாம் நடத்துறீங்க, அதுக்கு பதில் என்ன சார்? ஏன் சார் ராணுவ வீரர்களை குறைச்சிங்க? டூரிஸ்ட் பிளேஸ்ல ஏன் சார் ராணுவ வீரர்கள் அந்த இடத்துல பாதுகாப்புக்கு இல்லை?
இதுக்கான பதில் எப்படி? எப்படி இவங்க உள்ள வந்தாங்க? pulvamaல எப்படி உள்ள வந்தாங்க வெடிகுண்டுகளோட? இதற்கு பதில் கிடையாது. இதை நோக்கி நம்ம கேள்விகளை கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக முஸ்லீம் கொன்னுட்டான், முஸ்லீம் கொன்னுட்டான், முஸ்லீம்களை தப்பிக்க வச்சுட்டான் அப்படின்னு வேறு விஷயங்களுக்கு நீங்க சுவாரஸ்யமா தீனி போடுற மாதிரி அந்த விஷயங்களை சொல்றீங்க ஒழிய, அப்படி நீங்க சொல்லும் போது அல்லாஹ் எங்களை காப்பாற்றினார்னு இந்துக்கள் சொல்லி, அக்கா அல்லாஹ் பேரை சொல்லி கொண்டிருந்தவர்கள் தான் எங்களை காப்பாற்றினார்கள் என்று இந்த இந்து பெண்கள் சொன்னதையும் பதிவு செய்ய வேண்டிய கடமை ஒரு மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம், இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் அனைவரையும் மனிதர்களாக பார்க்கின்ற நம்மை போன்ற ஊடகங்களுக்கு உண்டு. நமக்கு மதமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லாதவங்க யாரா வேணாலும் நீங்க இருங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி நேரத்துல மதம் கடந்து கடவுள் மறுப்பாளர்கள் பலர் இந்த கருத்தியலை விதைச்சு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பா நின்றுகிட்டு இருக்கிறாங்க. இப்ப சொல்றேன், இன்னைக்கு ஏக இறைவன், ஓர் இறைவன், சிவனை வணங்குறவங்க, சிலையை வணங்குறவங்க வித்தியாசம் இல்லாம மனிதாபிமானம் தானே ஜெயிச்சு நிக்குது. அதையெல்லாம் நம்ம பதிவு செய்யணும். அதை பதிவு செய்வதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் மைனாரிட்டி மீது, முஸ்லிம்கள் மீது ஒரு வெறுப்பை விதைக்கின்ற வேலை. தீவிரவாதினாலே அவங்க தான், முஸ்லீம்னாலே தீவிரவாதி தான், பயங்கரவாதி தான், தாடி வச்சா அவன் தான் கொலை பண்ணுவான், அவனுக்கு இந்துக்கள்னாலே பிடிக்காதுங்கிற இந்த பரப்புரை செய்வதற்கு வாய்ப்பா அமைஞ்சிருது. மீண்டும் இதை நினைவுபடுத்தி ஒரு திரைப்படம் எடுக்கிறேங்கிற பேர்ல மீண்டும் முஸ்லீம் வெறுப்பு அரசியலை விதைச்சிருவாங்களோன்னு வேற பயமா இருக்கு. இந்த நேரத்தில் நம்மை போன்ற ஊடகங்கள் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லோரும் இந்த நாட்டில் பாதுகாப்பா வாழ வேண்டும் நினைக்கின்ற நம்மை போன்ற சமூக நல்லிணக்கவாதிகள் இந்த கருத்தை, இந்த உண்மைகளை மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது நண்பர்களே. இதை தொடர்ச்சியா நம்ம பரப்புவோம். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.